பட்டுக்கள் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதே போல வந்து குழந்தை வரம் கேட்டு வாரவங்க வந்து கட்டக்கூடிய தொட்டில் வந்து கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கும் வந்து எதுவும் வரம் தேவை அப்படி என்று சொன்னீங்க அப்படின்னு சொன்னா இங்க வந்து இந்த
வெருகல் எனும் இடத்திலிருந்து 9 மைல் தொலைவிலே அரிப்பு எனும் இடத்திலே பல திரவிய கிடாரங்கள் புதைக்கப்பட்டு காணப்படுகின்றன. அந்த புதைக்கப்பட்ட திரவிய கிடாரத்திலே ஒரு கிடாரத்தை கொண்டு இந்த வெருகலின்
இதை வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் உங்க ஆர்ஜே கனிஷ்டன். இது உங்கள் RJ Kani Vlogs. நம்ம இந்த வீடியோல எங்க நிக்கிறோம், எங்க போக போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா கல்லடி குறிச்சிக்கு பக்கத்துல நிக்கிறோம். எங்க போக போறோம் அப்படின்னு சொன்னா ரிங்கோ மலை போக போறோம், அதாவது திருகோணமலைக்கு போக போறோம். என்னத்துக்காக அப்படின்னு சொன்னா திருகோணமலையில நிறைய பிரசித்தி பெற்ற இடங்கள், ஆலயங்கள் எல்லாமே இருக்கு. அதை வந்து உங்களுக்கு வந்து காட்ட போறோம், அதைத்தான் பிளாக்கா பண்ண போறோம். அது மட்டும் இல்லாம நம்மளோட யூடியூப் சேனல்ல ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு சொன்னா என்னன்னு சொன்னா நாங்க வந்து ரிங்கோவுக்கு போய் வந்து இப்ப ரிங்கோ சீரிஸ் என்று செய்ய போறோம். அதாவது வந்து திருகோணமலை சீரிஸ் அப்படின்னு சொல்லி செய்ய போறோம். இது வந்து கட்டம் கட்டங்களாகத்தான் வரும். அதுல முதல் கட்டமா வந்து நாங்க வந்து இங்க இருந்து போறதை வந்து ஒரு பிளாக் வந்து பண்றோம். அதாவது வந்து எப்படின்னு சொன்னா இங்க இருந்து வந்து நாங்க ஸ்டார்ட் பண்றோம். போற நேரத்துல இடையில வந்து என்னென்ன ஸ்பெஷலான விஷயங்கள் இருக்கு, அதே போல நாங்க என்ன செஞ்சு தருறோம் அப்படின்னு சொல்லி காட்ட போறோம். வீடியோ சுவாரஸ்யமான ஒரு வீடியோ இருக்க போதும். வீடியோ தொடர்ந்து பாருங்க, உங்களோட சப்போர்ட்டை வந்து தாங்க. வீடியோ போகலாம். வீடியோ போறதுக்கு முன்னால் எங்க யூடியூப் சேனல் நீங்க முதல் தரம் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செஞ்சு அந்த பெல் ஐக்கனையும் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க ஒவ்வொரு நாள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்கு போவோம். சரி மகளே, இப்ப நாங்க எங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அதாவது திருகோணமலை மாவட்டம் வெருகல்ல தான் நிக்கிறோம். என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா நாங்க வந்து திருகோணமலை பயணத்துல வந்து இருந்த நேரத்துல ஒரு 80 கிலோமீட்டர் வந்து தாண்டி வந்த நேரத்துல இந்த வெருகல் கோயில் வந்து இருக்கு. அப்ப அதையும் வந்து ஒரு வீடியோ அவங்களுக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி போட்டு நிறைய பேருக்கு வந்து வெருகல் கோயிலுக்கெல்லாம் வரணும்ன்ற ஆசை வந்து இருக்கும். ஆனா வந்து கொள்றதுக்கான சூழ்நிலை வந்து அமைஞ்சிரியாது, பொருளாதார பிரச்சனையா வந்து இருக்கும். அப்படியான விஷயங்கள் வந்து நிறைய இருக்கு. ஆனா எங்களோட வீடியோ வந்து பாருங்க, பாத்தீங்க அப்படின்னு சொன்னாலே நிறைய இடத்துகளுக்கு நாங்கள் பயணம் செய்ய போறோம் தொடர்ந்தும். வெருகல் கோயில் வந்து இதுதான். இது வந்து 9ஆம் மாதத்துல வந்து திருவிழா வந்து நடக்குமாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உள்ளுக்குள்ளேயும் வந்து ஒரு ஐயா ஒரு ஆள் இருக்கிறார், ஒரு அண்ணா ஒரு ஆள் இருக்கிறார். அவற்றையும் வந்து கேட்போம் நம்ம இந்த கோயில் எப்படிப்பட்டது, எப்பேற்பட்ட சக்திகளை வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி. இது வந்து வெறுமனே வந்து நம்ம கோயில் வீடியோ வரலாறு அப்படி இப்படி எல்லாம் வந்து கேட்கல, அவற்றை வந்து கேட்போம் என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் வந்து நாங்கள் வந்து இங்கே வந்த நேரத்தில் வந்து சரியான மக்கள் கூட்டம் வந்து இருக்கிற ஒரு கோவில் தான் இது. வாங்க, எங்களுக்கு வந்து இவ்வளவு காலத்திலேயுமே வந்து நான் 15 16வது வீடியோ வந்து போடுறதுக்கு இருக்கிறோம். அவ்வளோக்கு வந்து நாங்கள் போகிற கோவில்களுக்கெல்லாம் வந்து வரலாறு இல்லாட்டி இந்த கோயிலை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேருக்கு வந்து தெரியா. ஆனால் இங்கே இருக்கிற அண்ணாட்ட வந்து கேட்ட நேரத்தில் அவர் சொன்னார், நான் சொல்கிறேன் தம்பி நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். பாருங்க, இதுதான் வந்து அந்த பிரம்மாண்டமான ஒரு என்ட்ரன்ஸ், இந்த கோவிலினுடைய என்ட்ரன்ஸ் பார்த்தாலே விளங்கும். வாங்க, ஆனா திருவிழா நேரத்துல வந்து வந்தோம் அப்படின்னு சொன்னா இவங்களோட இந்த விபூதி எல்லாம் வந்து எடுத்து சாத்துறதுக்கே வந்து நம்மளுக்கு வந்து என்னன்னு சொல்றேன், ஏன்னா அவ்வளவுக்கு வந்து ஒரு மக்கள் கூட்டம் வந்து இதுக்குள்ள வந்து நிற்பாங்க. உங்களுக்கு பார்த்தாலே வந்து விளங்கும். வெளியில வந்து எவ்வளவுதான் வந்து அப்டேட் வந்து பண்ணினாலுமே வந்து உள்ளுக்குள்ள வந்து அந்த பாரம்பரிய கோவில் வந்து எப்படி இருந்துக்கோ அதே போலதான் வந்து உள்ளுக்குள்ளேயும் வந்து வச்சிருக்கிறாங்க. உங்களுக்கு பார்த்தாலே வந்து விளங்கும் கோவில் அமைப்புகளை. ஒரு வில்வ மரம் வந்து இருக்கு. அதுல வந்து நிறைய பட்டுகள் வந்து கட்டியிருக்கிறாங்க. அதே போல வந்து குழந்தை வரம் கேட்டு வாரவங்க வந்து கட்டக்கூடிய தொட்டில் வந்து கட்டியிருக்கிறாங்க. உங்களுக்கும் வந்து எதுவும் வரம் தேவை அப்படி என்று சொன்னீங்க அப்படின்னு சொன்னா இங்க வந்து இந்த கோணச்சரம் கோயிலில் வந்து ஒரு அதுக்கண்டே ஒரு மரம் ஒன்று இருக்கு. அதே போல வந்து இங்கேயும் வந்து கட்டி வச்சிருக்கிறாங்க. நம்பிக்கைகள், நம்ம நம்பிக்கை சடங்கு சம்பிரதாயம் அதெல்லாம் வந்து நம்ம வந்து பின்தொடர்ந்து வர மாதிரியே அவங்களும் வந்து செஞ்சிருக்கிறாங்க. இது வில்வ மரம் தான் என்ன? வில்வ என்ன? ஓகே, வில்வ மரம் தான். இந்த வில்வ மரத்துல வந்து கட்டியிருக்கிறாங்க. பாருங்க, பார்த்தாலே வந்து விளங்கும் அவ்வளோ ஒரு பட்டுக்கள் வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க, காட்டுங்க. பட்டு கட்டியிருக்கிறாங்க. அதே போல வந்து தொட்டில் கட்டியிருக்கிறாங்க. அதே போல வந்து எதுவும் காசெல்லாம் வந்து கட்டியிருக்கிறாங்க வளைச்சி வளைச்சி. அப்படி வாங்க. அந்த போகுதில்ல அந்த நதி, அது வந்து என்னது? மகாவலி. அப்ப இதுல வந்து இன்னும் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு சொன்னா இங்க வந்து தீர்த்தம் ஆடுறதே வந்து மகாவலி கங்கையில வந்து தீர்த்தம் ஆடுவாங்க அப்படி. ஆனா வந்து இந்த நம்ம வந்து இந்த திருவிழா காலத்துல வருவோம் தானே, அந்த நேரத்துல வந்து என்னன்னு சொன்னா இப்ப அங்க வந்து இறங்குறதுக்கே வந்து ஏழாம் இருக்கு, அவ்வளவுக்கு பெரிய கூட்டம் வந்து இருக்கு என்ன இருக்கு அப்படி பாருங்க. இப்ப நீங்க வந்து சிலாக்கள் வந்து என்னன்னு சொன்னா வரணுமா, இதுக்கெல்லாம் வந்து வாரம் அப்படின்னு சொன்னாலே வந்து உண்மையா வந்து ஒரு அதை என்னன்னு சொல்லுவாங்க, அந்த இறை நியதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுதான் வந்து இங்க எல்லாரும் வந்து நினைச்ச மாதிரி வந்து வந்து கொள்ளல. ஆனா கிட்ட இருக்கிறார்களுக்கு வந்து அது அருமை வந்து தெரியாட்டியுமே இந்த மட்டக்களப்புல வந்து இருக்கிறார்கள் சரி, சிலாக்கள் வந்து இருப்பீங்க, சிலாக்கள் வந்து வந்திருக்க மாட்டீங்க. ஏன்னு சொன்னா இங்க வந்து வாரம் அப்படின்னு சொன்னாலே வந்து உண்மையா வந்து அரிது, நிறைய பேர் வந்து வரமாட்டாங்க. இங்கெல்லாம் வாரதே ஒரு தவ பயன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படியான ஒரு ஆலயம் தான் வந்து இந்த வெருகல் ஆலயம். ஆனா வெருகல்ல இருக்கிறவங்களுக்கு அது இந்த நுட்பங்கள் வந்து தெரிஞ்சிருந்தாலும் அதில் வேற விஷயங்கள் வந்து தெரிஞ்சிருந்தாலுமே வெளியில இருக்கிறார்களுக்கு வந்து அந்த விஷயங்கள் வந்து பெருசா வந்து தெரிஞ்சு கொள்ள இயலாம இருக்கு. காரணம் பாருங்க, எல்லா கோயில்லையுமே வந்து மக்களோட நம்பிக்கை என்ன அப்படின்னு சொன்னா பாருங்க, இங்கேயும் வந்து அந்த கல்லுகள் எல்லாம் வந்து தூக்கி வச்சிருக்கிறாங்க. அப்ப ஏதோ ஒன்று நடக்கிற விஷயம், ஏதோ ஒன்று நடக்கிறபடியா தான் வந்து நம்மளோட மக்களும் வந்து நம்பிக்கை கொள்வாங்க. அப்ப அப்படியான விஷயங்கள் இருக்கு. அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இங்க வந்து ஒன்பதாம் மாதம் வந்து இங்க திருவிழா நடக்குது. அதே போல மகாபலி கங்கை வந்து இதால வந்து ஓடுறதால வந்து மகாவலி கங்கையில வந்து தீர்த்தமும் ஆடிக்கொள்றாங்க. வாங்க, அந்த அண்ணா ஆள் இருக்கிறார், அவற்றையும் வந்து கேட்போம். நம்ம எப்ப இதுல திருவிழா காலம் என்ன, இதுல சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்போம். வாங்க.
சரி மகளே, இப்போ நாங்கள் வந்து ஆலயக்கிட்ட நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா இங்கே வந்து நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு அண்ணா கிட்ட இருக்கிறோம். அவர்தான் வந்து நாங்கள் கேட்க போகிறோம் இந்த வெருகல் ஆலயத்தினுடைய சிறப்பு என்ன, இது எப்போ திருவிழா காலங்கள் எப்போ அப்படின்னு சொல்லி. வணக்கம் அண்ணா. ஸோ என்னன்னு சொன்னால் நம்மளோட வெருகல் கோயில் இருக்குது தானே, இது வந்து திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட். இந்த திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற இந்த வெருகல் கோவிலினுடைய சிறப்பு என்ன?
அந்த மூர்த்தி தலம் தீர்த்த முறையாக அமையப்பெற்று கிழக்கிழங்கையிலே சின்ன கதிர்காமம் என போற்றப்படுகின்ற வெள்ளை நாவற்பதி எனும் இந்த ஆலயத்தை போற்றுவார்கள். இந்த ஆலயத்தை கட்டுவித்தவர் நல்லநாத செட்டியாராகும். இந்த நல்லநாத செட்டியார் யார் என்று நம்ம பார்க்கையில வந்து உண்மையில வந்து ஒரு குஷ்ட நோயினால் பாதிக்கப்பட்டு அந்த நோய் பீடை நீங்க வேண்டும் என்பதற்காக அவர் கதிர்காமத்துக்கு யாத்திரை போக புறப்பட்டார்.
ஆஹா,
அவ்வாறு அவர் யாத்திரை போக புறப்பட்ட வேளையிலே வந்து அவருடைய யாத்திரையை தொடர இயலாத நிலை அவர் காணப்பட்ட பொழுது இந்த வெருகல் எனும் புனித பூமியிலே அவர் படுத்து உறங்கினார். அப்பொழுதுதான் முருகப்பெருமான் அவருக்கு சொற்பனத்தில் தோன்றி, உன்னை பீடித்த இந்த குஷ்ட நோய் நீ நீங்க வேண்டுமானால் கதிர்காமம் யாத்திரை செல்ல வேண்டியதில்லை, இந்த வெருகல் எனும் புனித பூமியிலே எனக்கு ஒரு ஆலயத்தை அமைத்தால் உன்னை பீடித்த நோய் பீடை நீங்கும் என்று முருகப்பெருமான் சொற்பனத்தில் நல்லநாத செட்டியாருக்கு கூற, அப்பனே உனக்கு ஆலயம் அமைப்பதற்கு என்னிடம் வழி ஏதும் இல்லை என்று நல்லநாத செட்டியார் முருகப்பெருமானை பார்த்து உரைக்க, உனக்கு ஆலயம் அமைப்பதற்கான வழியை நானே காட்டுகின்றேன் என்று கூறி வெருகல் எனும் இடத்திலிருந்து 9 மைல் தொலைவிலே அரிப்பு எனும் இடத்திலே பல திரவிய கிடாரங்கள் புதைக்கப்பட்டு காணப்படுகின்றன. அந்த புதைக்கப்பட்ட திரவிய கிடாரத்திலே ஒரு கிடாரத்தை கொண்டு இந்த வெருகல் எனும் புனித பூமியிலே எனக்கு ஒரு ஆலயத்தை அமைத்து தா என்று முருகப்பெருமானி நல்லநாத செட்டியாருக்கு கூறியதாக இந்த ஆலயத்தின் தலத்தின் புராணம் மிக அழகாக கூறுகிறது. அவ்வாறு முருகப்பெருமான் கூறியதற்கு இணங்க நல்லநாத செட்டியார் அரிப்பு எனும் இடத்திற்கு சென்று அந்த திரவிய கிடாரத்தை கொண்டு இந்த வெருகல் முருகன் ஆலயத்தை அமைத்தார் என்பது ஒரு கர்ண பரம்பரை கதையாக இருந்து வருகின்றது. அவ்வாறு அமையப்பெற்ற இந்த ஆலயத்தை எம்பெருமான இரத்தின கற்களால் அவர் பிரதிஷ்டை செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த இரத்தின கற்களை பெறுவதற்கு கண்டியை நோக்கி புறப்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. அவ்வாறு அவரை பீடித்த அந்த நோய் பீடை நீங்க வேண்டும் என்பதற்காக முருகப்பெருமான் அருள் பாலித்து அமையப்பெற்ற இந்த ஆலயமானது 18 நாட்கள் உற்சவங்கள் இடம்பெறும். இந்த 18 நாட்கள் உற்சவம், இறுதியாக தீமிதிப்பும் தீர்த்தோற்சவம் இறுதி நாள் 18 நாள்
18 நாட்கள். ஓகே. இந்த முருகன் கோயிலே வந்து தீமிதிப்பு நடைபெறுது.
இறுதி நாள் வந்து தீமிதிப்பு இடம்பெறும்.
தீமிதிப்பு
அந்த வகையில் இந்த ஆலயத்தின்
இப்ப நான் வந்து கேட்கிறேன், இந்த தீமிதிப்பு வந்து இருக்குதானே, அது வந்து ஒரு ஆட்கள் மட்டும்தானா இல்ல எல்லாரும் எல்லா மக்களுமே வந்து தீ மிதிக்கிறது?
எல்லாரும் இந்த விழாவை கண்கொள்ள பார்க்க வர அனைவரும் தீமிதிப்பில் ஈடுபடலாம்.
அனைவரும் வந்து தீ மிதிப்புல ஈடுபடலாம்.
ஆண்கள், பெண்கள், பிள்ளைகள் என்று சகல பேரும் இணங்கலாம்.
ஓகே ஓகே.
அதுதான் இந்த விழாவின் ஒரு விசேட அம்சம்.
ஆஹா,
அவ்வாறு இந்த அமையப்பெற்ற இந்த ஆலயத்திலே 29 நிர்வாக கட்டமைப்புகள் காணப்படுகின்றன.
29 நிர்வாக கட்டமைப்பு இருக்கு.
நிர்வாக கட்டமைப்புகள் இருக்கு.
ஓகே.
இந்த ஆலயத்தின் முதன்மை கங்கணமாக ஈச்சிலம்பற்று கிராமத்தைச் சேர்ந்த சிந்து நாட்டவர்கள் இந்த ஆலயத்திலே பரம்பரையாக முதன்மை கங்கணமாக இருந்து வருகின்றார்கள்.
கிராமத்தில். ஆஹா, ஓகே.
ஏனைய உறுப்பினர்கள் வந்து சில விழாக்கள் வந்து சில கிராமங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கின்றன.
ஆஹா,
அந்த கிராமங்களிலிருந்து பிணைத்துவம் 2 வருடத்துக்கு ஒரு முறை ஒரு பிணைத்துவம் தெரிவு செய்யப்பட்டு அந்த 29 பேர் கொண்ட அந்த நிர்வாக கட்டமைப்பு வந்து ஒரு நிர்வாகத்தை தெரிவு செய்யும்.
தெரிவு செய்யும். ஓகே.
அதாவது முதன்மை கங்காணம் தவிர்ந்த ஏனைய தலைவர், செயலாளர், ஏனைய கட்டமைப்புகளை வந்து அந்த நிர்வாகத்தினை தெரிவு செய்து அவர்களுடைய கடமைகளை அவர்கள் பொறுப்பேற்று செய்வார்கள். இவ்வாலயத்துல வந்து போசகராக இந்த வெருகல் பிரதேசத்தின் பிரதேச செயலாளர் இந்த ஆலயத்தின் போசகராக காணப்படுவார்.
செயலாளர்.
உதாரணமாக நிர்வாகத்தையும் கங்காணத்தையும் பொறுத்தவரை இந்த ஆலயத்திலே தற்போது வரைக்கும் ஜாப்பின் பிரகாரம் இந்த ஆலயத்தில் வந்து கங்காணம் முதன்மை கங்காணமானது அரசு போன்றது, நிர்வாகம் வந்து அரசாங்கம் போன்றது.
ஆஹா,
அரசாங்கம் மாற்றியமைக்கப்படுகின்றன, அரசு மாறுகிற நிலைபெறாக இருக்கின்றது.
மாறாது, நிலைபெறாக இருக்கு.
இதுதான் இவ்வாலயத்தின் விசேட அம்சம்.
விசேட அம்சம்.
சரி, ஓகே. அப்ப பாருங்க, இப்ப இவ்வளவு ஒரு விஷயத்த வந்து இந்த அண்ணா வந்து சொல்லியிருந்தார். ஒரு கர்ண பரம்பரை என்ற ஒரு பரம்பரையை வந்து ஒரு ஆக்கிரமிச்சு அப்படின்னு சொல்லி சொல்றார். மற்றது வந்து முருகன் வந்து என்ன 9 மைல் தூரத்துல வந்து ஒரு கேடயம் ஒன்று இருக்குதாம். அதுல வந்து ஃபுல்லாவே வந்து தங்கங்கள் நிரப்பப்பட்டு அதுக்குரிய செல்வ செழிப்பு மிக்க ஒரு வெருகல் ஆலயத்தை அமைக்கிறதுக்குரிய மூலாதாரமே வந்து யாரு கொடுத்திருக்கா அப்படின்னு சொன்னா முருகன் தான் வந்து கொடுத்திருக்கிறார். அதே போல வந்து அவருக்கு வந்து அபிஷேகம் வந்து வைர கற்களால வந்து செய்யணும், இரத்தின கற்களால செய்யணும் அப்படின்னு சொல்லி போட்டு கண்டி வரைக்குமே வந்து போய் அந்த இரத்தின கற்களை வந்து எடுத்துக்கொண்டு இந்த ஆலயத்தினுடைய அபிஷேகம் வந்து செய்யற அளவுக்கு அப்படி ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு ஆலயம். உண்மையிலே வந்து இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு வந்து இந்த வரலாறு வந்து தெரிஞ்சிருக்குமா அப்படின்னு சொல்லி எனக்கு உண்மையா தெரியா. ஆனா நான் இன்றைக்கு வந்த வரைக்கும் இங்க வந்து தெரிஞ்சு கொண்ட வரைக்கும் இப்படி ஒரு ஆலயத்தினுடைய வரலாறு எனக்கு உண்மையா தெரியா. அந்த அண்ணாட்டை வந்து கேட்டு தெரிஞ்சு கொண்டதுல எனக்கு மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷம் அண்ணா. சரி மக்களே, உங்களுக்கு பார்த்தாலே வந்து விளங்கியிருக்கும் வெருகல் ஆலயத்தினுடைய வரலாறு எப்ப ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி அந்த அண்ணா வந்து சொல்லியிருந்தார். எல்லாருக்கும் வந்து சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி உண்மையாக எங்களுக்கு தெரியல, ஆனால் எங்களுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் வந்து நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதே போல் வந்து தொடர்ந்தும் வந்து நாங்கள் வந்து வீடியோ தொடர்றோம். வீடியோவுக்கு நீங்கள் ஒன்றுமே பண்ணதில்லை, ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று பண்ணுங்க, அவ்வளோ போதும் எங்களுக்கு. அடுத்த ஒரு கட்டத்தில் வந்து நம்ம பார்ப்போம். சரி மக்களே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நீண்ட தூர ஓட்டத்திற்கு பிறகு மூதூரில் வந்து நிற்கிறோம். மூதூரில் வந்து என்னத்துக்காக அப்படின்னு சொன்னால் சாப்பிட போகிறோம். காலையில இருந்து இன்னும் சாப்பிடல தானே, அப்போ சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்காக நாங்கள் எங்கே வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா எம்பிசி என்ற ஒரு கடையில் சாப்பிட போகிறோம். வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். என்ன விளக்கம் அப்படின்னு சொன்னால் எங்கள்கிட்ட வந்து முதலே வந்து அவங்க வந்து ஆர்டர் வந்து எடுத்தாங்க, சொல்லிதான் இது இருந்தது. அப்போ வந்து உங்கள்கிட்ட வந்து மரக்கறி ரொட்டி இருக்கலாம், அதே போல் இறைச்சி ரொட்டி இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் வந்து எங்கே போகணும் இப்போ அடுத்து வந்து கோணச்சரத்துக்கு போகணும். அப்போ ஆகவே வந்து அங்கே கோணச்சரத்துக்கு போகணும், நெய் விளக்கு ஏற்றணும், நிறைய வேலை கிடக்கு. அப்போ வந்து இங்கே வந்து நம்ம மரக்கறி ரொட்டியை வந்து சாப்பிடுவோம். அதே போல் வந்து பரோட்டாவை வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. கோழி ஓட்டிக்கா இல்லை?
கோழி
கோழி ஓட்டிருக்கா இல்லை?
இந்த செவனேரி கோழி சுண்டேரி கோழி சரி.
இது வந்து என்னது?
இதுவும் கோழி தான், பாபி கோழி தான்.
இதுவும் கோழி தான். அப்போ எல்லாம் இதுக்கேயும் கோழி ஓட்டுருக்கியா?
அது போடல கோழி வெறும் ஆணம் ஊற்றுவீங்க, பருப்பும் பாலனமும் உரப்பணம் ஊற்றுவீங்க கோழி.
ஆஹா, ஆ சரி சரி. இதில் வந்து இது மரக்கறி,
இது கிழங்கு, இதுக்குள்ள கோழி.
இது இறைச்சி. ஆ சரி ஓகே.
இந்த கோழி
இல்லை, இறைச்சி இல்லை, இன்னைக்கெல்லாம் கோழி தான் போட்டு, சிக்கன் தான் போட்டு.
இந்த கோழியாக வச்சு
ஃபுல்லாக மரக்கறி இல்லை. ஆ சரி சரி ஓகே. ஆஹா ஆ ஓகே.
அதில் பெரிய கோழி துண்டு வரும்.
ஆ சரி ஓகே வேணாம். சரி, அப்போ நாங்கள் வந்து ஆர்டர் பண்ண ஜாமான் எல்லாமே வந்தது. வராட்டா வந்து தந்திருக்கிறாங்க. அதே போல் வந்து பாலானம், வேறு என்ன பிரதர்? பாலானமும்
இறைச்சி
ஆ பருப்புண்ணே. அடுத்த இதில் வந்து மாற்று ஒன்றுமே இல்லை, எல்லாம் கோழி தான். ஓகே, சரி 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 ஓகே சரி. அப்போ வந்து என்னென்னு சொன்னால் இது வந்து அவங்க கோழி டெவல் அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. பாருங்க காட்டுங்க. இது வந்து கோழி டெவல் தந்திருக்கிறாங்க. அதாவது வந்து எப்படின்னு சொன்னால் பிச்சி போட்ட கோழி மாதிரி இருக்கு. என்னென்னு சொன்னால் நம்ம வந்து போய் வந்து முழிய கிளி தானே வேலை வாங்குற, இதில் வந்து ஒரு நோய் இஸ்யூ. இங்கே வந்து மரக்கறி என்ற சாமானுக்கு வந்து இடம் இல்லை, உள்ளாக வந்து மச்சம் தான் இருக்கு. ஒன்றும் செய்யல, டேஸ்ட் பண்ணி பார்த்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறேன். இவங்களோட பராட்டா வந்து தந்திருக்கிறாங்க. பராட்டா உண்மையாக வந்து பாருங்க, நல்ல ஒரு சொப்டாக வந்து இருக்கு. பராட்டா வந்து சொப்டாக இருக்கு. அவங்களோட கறியோட வந்து பாலானம் அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறாங்க. ட்ரை பண்ணி பார்ப்போம். பருப்பு கறியும் வந்து தந்திருக்கிறாங்க நம்மளோட. பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு ட்ரை பண்ணி பார்ப்போம். அவங்களோட இந்த கறியினுடைய மசாலா வந்து வேறு லெவலில் இருக்கு. பருப்பு கறி எப்படி எப்படி இருந்தாலும் நல்ல ஒரு சொப்டாக இருக்கு, நல்லா இருக்கு, நீட்டாக இருக்கு. அவங்களோட எல்லா தோற்றமும் வந்து இதாக இருக்கு. இங்கே வந்து சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்குங்க. வர்ற சக்கத்தாடி. அடுத்து உங்களோட இந்த ரொட்டியை ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கணும். கிட்ட வாங்க, எப்படி இருக்குமா உங்களுக்கு? ஓய் ஓ பிளேண்டியா இஞ்சி பிளேண்டியா? ஓகே பாருங்க எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பாருங்க. அவ்வளோ வந்து இறைச்சி, இதில் கறி மாதிரி தான் இதுவும் இருக்கு. ஆனால் ட்ரை பண்ணி பார்ப்போம். பார்க்குறதுக்கு வந்து வேறு லெவலில் இருக்கு. அந்த இஞ்சி பூடோட ஃப்ளேவர் வந்து மணக்குது நல்லா. அந்த இஞ்சி பூடோட வாசனை வந்து வருது, நல்லா இருக்கு. சரி ஓகே, இங்கே வந்து சாப்பிடுது. நாங்கள் வந்து டிரெக்டாக வந்து திருவண்ணாமலைக்கு போகிறோம். திருவண்ணாமலையிலேருந்து கோணச்சரம் கோயிலுக்கு வந்து போகிறோம். அங்கே வந்து கொஞ்சம் நெய் விளக்கு அது இதெல்லாம் வந்து ஏற்றணும். அங்கே போய் மிச்ச வீடியோ தொடர்றோம்.